தமிழும் சரஸ்வதியும் Serial நெக்ஸ்ட் Promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது தமிழ்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தமிழ்கிட்ட வந்து நம்ம சரஸ்வதி கேட்குறாங்க, நேற்று வீட்டில் இருக்கவங்க கேட்கும்போது கூட என்னால் அப்படியெல்லாம் பேச முடியாது, எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்க, இப்போ திடீர்னு வந்து இப்படி பண்ணுறீங்களே, அதுக்கு காரணம் என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கலாமா தமிழ்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன காரணத்தை நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற, எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லை, கார்த்திக்கு நான் எந்த பொறுப்பும் கொடுக்க மாட்டேன், கார்த்திக்கால என்ன இந்த கம்பெனி வந்து ஹேண்டில் பண்ண முடியாது, இப்படியெல்லாம் வந்து நீ சொல்லிட்டு திடீர்னு கார்த்திக்கு பொறுப்பு கொடுக்குறிய, அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டதும் அதுக்கு காரணம் நமச்சி தான், நமச்சியால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், அதுக்கு முன்னாடி என்னுடைய மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நடந்தது என்ன, அர்ஜுன் வந்து எப்படியோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கார்த்திகை அவன் பக்கம் இழுக்கணுன்றதுக்காக எல்லா விஷயமும் இப்படி பண்ணிட்டு இருந்தான், அதனால அதை மட்டும் பொறுப்பை கொடுக்கல. கார்த்திக் இதுக்கு டிசர்வ் ஆனால சின்ன சின்ன விஷயத்துல மிஸ்டேக் பண்றான், அந்த சின்ன சின்ன மிஸ்டேக் கூட பண்ணக்கூடாது, பொறுப்பான ஆள் ஆகணுன்றதுக்காக தான் அவன்கிட்ட அவ்வளோ ரூடாக நடந்துக்கிட்டேன், அதுக்காக என்னுடைய தம்பியை நான் எப்பவும் ஒதுக்கி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றதை கேட்டு சரஸ்வதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.